Hello friends, நம்ம சென்னை அண்ணா நகரில் டவர் பார்க் பின்னாடி ஹாப்பி ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு போன வருஷம் சில ப்ரோக்ராம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வருஷமும் கொண்டுட்டு வந்திருக்காங்க. இது வந்து எவ்ரி சண்டே மட்டும், இந்த ஒரு மாதம் மட்டும் நடக்கும். 4 வாரங்கள் சண்டே சண்டே நீங்கள் காலையில் 6:30க்கெலாம் வந்தீங்கன்னா ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 6:30 to 9 o'clock வரைக்கும் இருக்கும். பசங்களோட ஃபேமிலியோட வந்து நல்லா என்ஜாய் பண்ணலாம். அதே மாதிரி இந்த வாரம், போன வாரம் நாங்கள் பார்க்கல, ஆனால் இந்த வாரம் நாங்கள் மிஸ் பண்ணாமல் வந்துட்டோம். போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் இல்லை, எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. போன வருஷம் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பக்கம் ரோடு ஃபுல்லாகவுமே அது சம்மந்தப்பட்டதாக தான் வச்சுருந்தாங்க. நல்லா என்ஜாய் பண்ணி எல்லாத்துலேயும் நாங்கள் அட்டன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஆனால் இந்த வருஷம் அப்படி இல்லை. இந்த நாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா, அந்த பப்பி வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணியை மட்டும் நல்லா நீட்டாக க்யூட்டாக ட்ரெஸ் போட்டு நிறைய வச்சுருந்தாங்க. தொட்டு தொட்டு பார்த்தா கொஞ்சம் கூட சேட்டையே பண்ணலை. இருந்தாலும் நானும் ஆசைக்கு தூக்கி அதை வச்சு ஒரு ஃபோட்டோலாம் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது போக பசங்க அங்கங்கே கொஞ்சம் கேங்காக இருந்துட்டு அவங்களே பாட்டு பாடி டான்ஸ் ஆடிட்டுலாம் இருந்தாங்க. அப்படி எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம ரிசப்ஷன்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோலிங் கேமரா வச்சுருப்பாங்க. அதுவும் இங்கே இருந்தது. அதையே நம்ம விடுவான ஸ்டிக்கு சும்மா இருக்கேன்னு சொல்லிட்டு என்னோட மொபைல் அதில் வச்சு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இதில் எல்லாம் நின்று நல்லா டான்ஸ்லாம் பண்ணுவாங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் நிற்கிறனால என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது சிங்கிளாக இருந்தால் நல்லா ஃப்ரீயாக இருக்கலாம். நாங்கள் 3 பேர் அதில் நிற்கிறோம். அதனால் ஒருத்தர் ஒருத்தர் இடிச்சுக்கிட்டு அப்படியே நின்றுட்டோம். பாப்பா வரமாட்டேன்னு சொல்லிட்டா. நிறைய பேர் வந்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்மளும் பசங்களோட சேர்ந்து பண்ணலாம். இதுக்கு வந்து அதிகப்படியான காசுலாம் எதுவுமே செலவு பண்ண வேண்டாம். பார்க்குக்கு கூட்டிகிட்டு போயிட்டு பசங்களை நல்லா ஜாலியாக கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாலே போதும். வெளியில் போய் தான் ஆடம்பர செலவு பண்ணணும்னு இல்லை. ப்ரோக்ராம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அங்கேருந்து வந்தோம். அந்த 2 மணி நேரம் மட்டும் அங்கே வந்து வாகனங்கள் எதுவுமே போகாத அளவுக்கு நல்லா பிளாக் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறமா டவர் பார்க் போயாச்சு. டவர் பார்க் போனாலே 2 ரவுண்ட் நாங்கள் சுற்றுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த டவர் மேலே ஏறி கொஞ்சம் காற்று வாங்கிட்டு வர்றது ரொம்ப பிடிக்கும். மேலே ஏற ஏற நல்ல ஜில்லுன்னு காற்று அடிக்கும். நிறைய பேர் வந்து ஃபோட்டோ செல்ஃபிஸ்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நாங்கள் பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு ஜாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாங்க. வெயில் அதிகமாகிடுச்சு, வீட்டுக்கு கிளம்பலாமான்னு பசங்க கிட்ட கேட்டால் முடியவே முடியாதுமா, நாங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு தான் வருவோம்னு சொல்லிட்டாங்க. சரி பசங்க விளையாடட்டுமேன்னு விட்டால் எங்கே ஃப்ரீயாக இருக்கோ அங்கே மட்டும்தான் நாங்கள் விளையாடுவோம்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துகிட்டு நல்லா ஃப்ரீயானதுக்கப்புறமா 2 பேரும் உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரம் நல்லா விளையாண்டதுக்கப்புறம் பசி வந்ததுக்கப்புறம் வீட்டுக்கு போகலாமான்னு சொல்லிட்டாங்க. சரி அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வரப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நொங்கு வெட்டிகிட்டு இருந்தாங்க. நொங்குன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நொங்கு, பதனி, கருப்பட்டி, பனங்கிழங்குன்னு பனைமரம் சம்மந்தப்பட்ட எல்லாமே நான் சாப்பிட்ருக்கேன். பனம் குருத்து கூட சாப்பிட்ருக்கேன், பனை மரத்தில் உள்ளது. அதனால் நொங்கை விடுவோமா, அந்த நொங்கை நிப்பாட்டி உடனே அவர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு, ஏன்னா ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணல, அதனால் நாங்கள் சாப்பிடல, கவரில் போட்டு வாங்கிட்டு போயிட்டோம். போகும்போதே ஃப்ரெஷ்ஷாக ஒரு கடையில் வந்து கரும்பு ஜூஸ் போடுவாங்க. அதுதான் எங்களோட ஃபேவரட் கடை. எங்கே போனாலும் அண்ணா நகருக்குள்ளே வரும்போது அந்த கடையில் ஜூஸ் குடிக்காமல் நாங்கள் வீட்டுக்கு போக மாட்டோம். பாப்பாவும் தம்பி மின்ட்டு ஜிஞ்சர் போட்ட கரும்பு ஜூஸ் குடித்தாங்க. நான் ப்ளைன் கரும்பு ஜூஸ் தான் குடிப்பேன். ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு ஜூஸ்க்குள்ளே கரும்பு போடும்போதே கரும்புக்கு நடுவில் இஞ்சி லெமன்லாம் வச்சு கொடுப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. ப்ளைனாக கரும்பு ஜூஸ் போட்டுட்டு நமக்கு அடிஷ்னலாக எதுவும் தேவைன்னா அதை மட்டும் அதில் ஆட் பண்ணுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பைசாவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நான் ப்ளைன் கரும்பு ஜூஸ் மட்டும் வாங்கி குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு வந்து நொங்கும் சாப்பிட்டாச்சு. நல்ல இளம் நொங்கா ஜூஸியாக சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது.
இந்த சண்டேயும் நான் ஹாப்பி ஸ்ட்ரீட் போவேன். நீங்களும் எல்லாரும் வாங்க, ஹாப்பியாக என்ஜாய் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். பாய்.
கங்கைக்கொரு வங்கக்கடல் போல் வந்தான் அவன் வந்தான்.